மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் மீண்டும் வரவேற்கிறேன். இன்றைக்கு எந்த தலைப்பை பற்றி பேச போகிறோம்னா, முதலீட்டில் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படின்ற டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம். முக்கியமாக இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது எங்கே வரும்னா, மியூச்சுவல் ஃபண்டில் வருங்க. மியூச்சுவல் ஃபண்டில் உங்களோட அமௌண்ட்டு நீங்கள் வந்து மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துக்குவாங்க. அந்த அமௌண்ட்டை வந்து வச்சு அவங்க அசட்ஸ் வந்து அலாகேட் பண்ணுவாங்க. இந்த இந்த ஃபண்ட் வாங்கணும், இவ்வளோ அமௌண்ட்டுக்கு இவ்வளோ பர்சன்டேஜில் அப்படின்னு சொல்லி அலாகேட் பண்ணுவாங்க. உங்கள் ஃபண்டை வந்து அவங்க தான் மேனேஜ் பண்ணுவாங்க. அந்த ஃபண்டு வந்து க்ரோ ஆகிறதுக்காக நிறையா ஆட்கள்கிட்ட விளம்பரம் பண்ணி நிறையா அமௌண்ட்டை வந்து திரட்டுவாங்க. அந்த ஃபண்டோட சைஸை வந்து கூட்ட முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஆகிற செலவு, அந்த செலவு தாங்க எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படின்னு சொல்கிறோம். இது என்னென்னா எக்ஸ்பென்சஸ், ரைட்? என்னென்னலாம் அந்த ஃபண்டை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்காக அந்த அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கு என்ன செலவாகுதோ ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை உங்கள்கிட்ட கேட்பாங்க. அதுதாங்க இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படிங்கிறது. இது எவ்வளோ மேக்ஸிமம் இருக்கலாம் அப்படின்னா ஒரு 2.5% வரைக்கும் இருக்கும். செபி வந்து அந்த அளவுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்லாப் வந்து போட்டிருக்கிறாங்க. உங்கள்கிட்ட வந்து வருஷத்துக்கு 2.5% எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறத வாங்குவாங்க. நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து உங்கள்கிட்ட யாராவது இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னா அதில் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எவ்வளவு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கணும் கண்டிப்பாக. அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதில் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எப்படி நீங்கள் வந்து பார்க்கலாம், எந்த மாதிரியான மியூச்சுவல் ஃபண்ட்ஸை வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னா இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. Index fund direct Nifty index. நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு உங்களோட ஆப்பில் அடிச்சிங்கனாலே வரும், ரைட்? எந்த இண்டெக்ஸ் ஃபண்ட்னாலும் பாருங்கள், அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து கம்மியாக இருக்குங்க. அது வந்து கான்ஸ்டன்ட், எல்லா இண்டெக்ஸ் ஃபண்டுக்கும் கான்ஸ்டண்ட்டாக இந்த இப்போ டாப் 50 நிஃப்டி இண்டெக்ஸ்னால் இந்தியாவோட பெரிய கம்பெனியில் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் எல்லாமே ஒரே குறிப்பிட்ட சதவீதம் தான் அதில் வந்து முதலீடு பண்ணுவாங்க. இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் எல்லாத்துக்குமே எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து கம்மியாக இருக்கும். நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் சூஸ் பண்ணுறப்ப 0.5% கீழே இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து உங்களோட மியூச்சுவல் ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறப்ப அதுவே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிட்டர்ன்ஸ் தான். அதாவது 2.5%, 2%, 1%, 1% அப்படின்னாலே இந்த 0.5% மாதிரி 2 மடங்கு, ரைட்? இங்கே 10 15 ஆண்டுகள் பார்க்குறப்ப அந்த பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் போகிறதே காம்பவுண்டிங் ஆகி அதுவே ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். ஆக இந்த இண்டெக்ஸ் ஃபண்டை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இல்லை எந்த ஃபண்ட்னாலும் தேர்ந்தெடுங்க, அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து 0.5 கீழே இருக்கிற மாதிரி பாருங்க. இண்டெக்ஸ் ஃபண்டுக்கு இன்னுமே வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆக இன்னொரு காரணம் என்னன்னா, உங்களோட ஃபண்டோட சைஸ் வந்து பெருசாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், larger the size of the fund manage, உங்களோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து செலவு கம்மி. அதான் நம்ம தெருவில் போய் ஏதாவது காய்கறி வாங்குறோம், பெரிய மார்க்கெட்டுக்கு போகிறோம் அப்படின்னா, நீங்கள் பெரிய மார்க்கெட்டுக்கு போகிறப்ப அதிகமாக வாங்குறப்ப அதோட விலை வந்து கொஞ்சம் குறையிறதை நீங்கள் உணர்வீங்க இல்லையா? அதே தான் இங்கேயும். ஸோ ஃபண்டோட சைஸ் அதிகமாக இருந்தால் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறையும். ஸோ நீங்கள் பார்க்க வரப்போ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து 0.5 கீழே இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பேசிவ் Mutual fund எல்லாத்துக்குமே எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து கம்மியாக தாங்க இருக்கும். இன்னொரு விஷயம், போன பதிவில் இந்த gold ETF பற்றி பேசியிருந்தோம். எப்படி வந்து தங்கத்தை இணையம் மூலமாக டிமேட் அக்கௌண்ட்டில் நீங்கள் வந்து வாங்குறது அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுக்கும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ உண்டு. எப்படி மியூச்சுவல் ஃபண்டில் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எதுக்குன்னா, உங்களோட ஃபண்டை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு, ஃபண்டை அலாகேட் பண்ணுறதுக்கு, தென் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு, இதுக்கெல்லாம் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ஆகிற செலவு தான் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோனா, இந்த gold ETF எதுக்குன்னா, நீங்கள் தங்கத்தை வந்து வாங்குறீங்க, அந்த அமௌண்ட்டுக்கு ஈக்குவலண்டான gold ரிசர்வ் வந்து ஒரு இடத்துல இருக்கும். அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கான செலவுகள் எல்லாமே gold ETFல எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவாக வரும். அதுக்கும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ உண்டு. நீங்கள் gold ETF வாங்குறீங்கன்னா அதில் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும். இப்போ நான் வாங்குறேன் அப்படின்னா gold பீஸ் வந்து வாங்குறேன்னா, இப்போ Tata gold ETF, Tata gold exchange traded fund அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஒரு யூனிட் வந்து 7 ரூபா 20 காசு 30 காசுல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 0.38%. ரைட். நான் இதுக்கு முன்னாடி ஒரு gold ETF வாங்கிட்டு இருந்தேன், ICICI gold ETF வாங்கிட்டு இருந்தேன் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி. அது எவ்வளவுன்னா எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 0.50%. இப்போ அதை விட டாடா gold ETF கம்மியாக இருக்கிறதுனால நான் வாங்கலைங்க. எனக்கு வந்து டாடா குழுமத்து மேலே எப்பொழுதுமே ஒரு தனி மரியாதையும் ஒரு நம்பிக்கையும் உண்டு. அதனால நான் வந்து டாடா gold ETF வாங்கினேன். இது மாதிரி நிறைய இருக்குது. For example Nippon gold ETF எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து 0.79% அவங்களோட அசட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட வந்து 0.79% வந்து வாங்குறாங்க எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவா. ICICI நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 0.50%, Kotak gold 0.55%, Zerodha gold ETF நான் பார்த்ததுல எனக்கு தெரிஞ்சு இதுதான் கம்மியாக இருக்குது, 0.31%. Then HDFC gold ETF 0.59%. இதில் எதுனாலும் சூஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வந்து ஒரு ட்ரஸ்ட் வரும். நான் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஜீரோதா gold ETF use பண்ணல. எனக்கு தனிப்பட்ட முறையில் டாடா குழுமத்து மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் ICICI விட கம்மியாக இருக்குது அப்படின்றதுனாலே நான் டாடா gold ETF பார்த்தேன். ஸோ அது மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும் இல்லை gold ETFஆக இருக்கட்டும், நீங்கள் வந்து Mutual fund அப்படின்னு போயிட்டீங்கன்னா indexfund வாங்குறதுல உங்களுக்கு வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியாக இருக்கும். gold ETFலையும் நீங்கள் gold ETFலையும் நீங்கள் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் gold ETF வாங்குறது நல்லது. இதெல்லாம் நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லையும் gold ETFலையும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்க. நன்றி.